தமிழகத்தின் முதலமைச்சராக ஐந்து முறை பதவி வகித்தவர் தி மு க தலைவர் திரு மு கருணாநிதி. இந்தியாவின் முதுபெரும் அரசியல்வாதியும் அவரே. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் குளித்தலை தொகுதியில் முதன் முதலாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் தஞ்சாவூரில் போட்டியிட்டு வென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் தஞ்சாவூரில் போட்டியிட்டு வென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் சைதாப்பேட்டை தொகுதியில் அவர் வாகை சூடினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பது ஆகிய ஆண்டுகளில் அண்ணாநகர் தொகுதியில் களமிறங்கி வென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு தேர்தல்களில் துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஆறு ஆகிய ஆண்டுகளில் சேப்பாக்கம் தொகுதியிலும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தலில் திருவாரூர் தொகுதியிலும் போட்டியிட்டு திரு கருணாநிதி வெற்றி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் மட்டும் அவர் போட்டியிடவில்லை. அப்போது அவர் மேலவை உறுப்பினராக இருந்ததால் போட்டியிடவில்லை. இதுவரை போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்றவர் என்ற பெருமை திரு கருணாநிதிக்கு மட்டுமே உண்டு. மண்ணின் மைந்தனின் இந்த வரலாற்று சாதனையை இந்த தேர்தலிலும் தொடரச் செய்வதற்காக தயாராகி வருகின்றனர் திருவாரூர் வாக்காளர்கள்.